ஏழை எளியோருக்கு பல பொது சேவைகள் செய்து வருகிறார் அக்னிருத்ர குருஜி அவர்கள். பொதுவாக எந்த ஒரு நல்ல காரியம் நாம் செய்வதாக இருந்தாலும் ஹோமங்கள் அல்லது யாகங்கள் செய்து அதை தொடங்குவது வழக்கம். உதாரணமாக நம் வீட்டு கிரகப்பிரவேசம் முதல் திருமணம் மற்றும் நம் குழந்தைகளின் ஆயுள் விருத்தி அடைய செய்யும் ஆயுஷ்ம ஹோமம் வரை அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் யாகங்கள் செய்வது வழக்கம். அது மட்டும் அல்லாது நம் முன்னோர்கள் நமக்கு ஏற்படும் காரிய தடைக்காகவும் கடன் நிவர்த்திக்காகவும் திருமணத்தடை, குழந்தை பாக்கியமின்மை, ஆயுள் விருத்தியடைய, நோய் நொடியின்றி வாழ, குடும்பத்தில் செல்வம் பெருக என அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் வேத சாஸ்திரப்படி யாகங்கள் மூலமாக சிறந்த குருவின் துணை கொண்டு நம் வீடுகளில் யாகங்கள் செய்து நமக்கு இருக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு தந்தனர். இறை வழிபாட்டில் மிக சிறந்ததாக கருதப்படும் வழிபாடுகள் இருந்தாலும் யாக வழிபாடுதான் மிகவும் சாலச் சிறந்தது. அக்காலத்தில் முனிவர்கள், ரிஷிகள், சித்தர்கள், மகான்கள், நாட்டை ஆண்ட அரசர்கள் இவர்கள் அனைவருமே நாடு நலம் பெறவும் நாட்டு மக்கள் வளம் பெறவும் யாகங்கள் செய்தார்கள். இதே போன்று இன்றைய சூழ்நிலையில் நமக்கு இருக்கும் கண் திருஷ்டிக்காகவும் கடன் நிவர்த்திக்காகவும் ஐஸ்வர்யம் பெருகவும் பில்லி சூனியம் போன்ற கட்டுக்கள் இருந்தால் அதிலிருந்து விடுபடவும் இப்படி வெளியில் சொல்ல முடியாமல் எண்ணிலடங்கா எத்தனையோ பிரச்சனைகளுக்கு யாகத்தின் மூலம் தீர்வு தருகிறார் யாகச்செம்மல் என்ற பட்டம் பெற்ற அக்னிருத்ர குருஜி அவர்கள். இவர் கிட்டத்தட்ட 24 வருட காலமாக ஆன்மீக ரீதியில் பல பிரச்சனைகளில் சிக்கித் தவிக்கும் மக்களுக்கு எளிய பரிகாரம் மூலமாகவும் அபூர்வ மகா யாகம் மூலமாகவும் அவர்களுடைய பிரச்சனைகளை அடியோடு களைந்து வருகிறார்கள். அக்னிருத்ர குருஜி அவர்கள் எண்ணற்ற யாகங்கள் பொதுமக்களின் நலன் கருதி குருஜி இடத்திலும் அல்லது மக்களின் இடத்திலும் செய்து வருகிறார். அப்படி பொதுமக்களின் நலனுக்காக 2004ஆம் வருடம் தொடர்ந்து 108 மணி நேரம், அதாவது 5.75 நாள் இரவு பகலாக சிவபெருமானுக்காக ருத்ரமகா யாகம் செய்துள்ளார்கள். அதே போன்று தொடர்ந்து 108 மணி நேரம் நவமகா காளிக்காக 5.75 நாட்கள் தசமகா காளியாகம் செய்துள்ளார். அதனைத் தொடர்ந்து 2017ஆம் வருடம் ஷீரடி சாய்பாபாவின் 100வது மகா சித்தி வருடத்தை முன்னிட்டு தொடர்ந்து 108 மணி நேரம் சாய் மகா யாகமும் செய்துள்ளார். இது தவிர இவர் செய்யும் உச்சேஸ்வரா யாகம் மிகவும் பிரசித்தி பெற்றது. அப்படி இந்த யாகத்தின் சிறப்பு என்னவென்றால், நிஜ குதிரையை வைத்து இந்த யாகத்தை அக்னிருத்ர குருஜி அவர்கள் செய்கிறார்கள். இந்த யாகத்தை நாம் செய்வதன் மூலம் நம்முடைய வெற்றியானது பல மடங்கு பெருகும். அதே போன்று ஐஸ்வர்ய மகா யாகமும் செய்கிறார்கள். பொதுமக்களுக்கு சகல ஐஸ்வர்யம் பெருக செய்யப்படும் யாகமாகும். இது தவிர சர்வ காரிய சித்தி மகா யாகம். நாம் செய்யும் அனைத்து வேலைகளும் நல்ல முறையில் நமக்கு அமைந்து எடுத்த காரியம் சித்தி அடைய செய்யப்படும் யாகமே சர்வ காரிய சித்தி மகா யாகமாகும். மேலும் சர்வ பாவ சாப கண்ட தோஷ நிவர்த்தி பரிகார மகா யாகமும் செய்கிறார்கள். இதன் பலன் என்னவென்றால், நம் வாழ்க்கையில் நமக்கு மற்றொருவர் தரும் சாபத்தை கரைப்பதற்கும், நாம் தெரியாமல் செய்யும் பாவங்களை கரைப்பதற்கும், நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களை போக்கவும் இந்த சர்வ பாவ சாப கண்ட தோஷ மகா யாகத்தை செய்கிறார்கள் அக்னிருத்ர குருஜி அவர்கள். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைய சூழ்நிலையில் நாம் அனைவரும் சிக்கி தவிப்பது கடன் பிரச்சனையில்தான். நாம் அனைவரும் ஏதோ ஒரு வகையில் கடன் தொல்லையில் அகப்பட்டு தவிக்கிறோம். அந்த கடன் பிரச்சனையை வேரோடு களைய உலகிலேயே வேறெங்கும் இல்லாத முறையில் அக்னிருத்ர குருஜி அவர்களால் செய்யப்படும் யாகம்தான் சகல ருண விமோச்சன பரிகார மகாயாகமாகும். அக்னிருத்ர குருஜி அவர்கள் சகல ருண விமோச்சன பரிகார மகாயாகத்தை செய்து தருகிறார்கள். நம்முடைய எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கும் இந்த யாகத்தின் மூலம் தீர்வு கிடைக்கும். இந்த சகல ருண விமோச்சன மகா யாகத்தின் ஆகுதி அவல் பிரசாத முடிச்சாகும். இதனுள் அவல், வெல்லம், தேன் கலந்த இந்த அவல் முடிச்சை யாக அக்னிக்கு உணவாக நம் கைகளினால் அளிக்கும் பொழுது நமக்கு ஏற்பட்டுள்ள கடன் பிரச்சனைகள் மட்டுமல்லாது ஏனைய அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். வலம்புரி சங்கை கரண்டியாக கொண்டுதான் இந்த அக்னியில் நெய்யை விட்டு ஆகுதி கொடுத்து யாகத்தை மேற்கொள்கிறோம். வலம்புரி சங்கு என்பது ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது, மேலும் கஷ்டங்களை போக்கக்கூடியது. இதன் மூலம் நாம் இந்த வலம்புரி சங்கை ஆகுதி கரண்டியாக பயன்படுத்தி யாகம் செய்யும் பொழுது நம் கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து சகல ஐஸ்வர்யங்களுடன் வாழ உறுதுணையாக உள்ளது. வலம்புரி சங்கை ஆகுதி கரண்டியாக பயன்படுத்தி செய்யும் யாகமானது உலகிலேயே வேறு எங்கும் கிடையாது. மிகுந்த நம்பிக்கையுடன் நாம் இந்த யாகத்தை மேற்கொள்ளும் பொழுது, அதுவும் சாய்பாபா ஆலயத்தில் இந்த புனிதமான யாகத்தை செய்யும் பொழுது கடன் பிரச்சனைகள் தீருவதோடு பல கஷ்டங்களிலிருந்து விடுபடலாம். இப்படி பொதுமக்களின் நலனுக்காக அரும்பாடுபட்டு வரும் நமது அக்னிருத்ர குருஜி அவர்கள் எண்ணிலடங்கா யாகங்கள், பரிகார பூஜைகள் செய்து மக்களின் வாழ்க்கையில் வளம் பெற செய்துள்ளார். அவரவர் பிரச்சனைக்கு ஏற்றாற்போல் அக்னிருத்ர குருஜி அவர்கள் யாகங்களை செய்து பொதுமக்களின் வாழ்க்கையில் வளம் பெற செய்கிறார்கள். பொதுவாகவே யாகங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மந்திரங்கள் ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். இந்த வேதங்களை பயன்படுத்தியே யாகங்கள் செய்வது வழக்கம். ஆனால் நமது அக்னிருத்ர குருஜி அவர்கள் பிரம்ம வேதத்தை அடிப்படையாக கொண்டே வேத மந்திரங்கள் சொல்லி யாகம் செய்கிறார்கள். இந்த பிரம்ம வேதத்தை பற்றி ஜெயா டிவி தொலைக்காட்சியில் சிறப்பு விருந்தினர் பகுதியில் விளக்கமும் அளித்துள்ளார். இந்திர லோகத்தில் பயன்படுத்தப்படும் அனைத்து மந்திரங்களுமே பிரம்ம வேதமாக கருதப்படுகிறது. இந்த வேதத்தை கொண்டே அக்னிருத்ர குருஜி அவர்கள் யாகங்கள் செய்கிறார்கள். பொதுவாக அக்னியை பிரதானமாக வைத்துதான் யாகங்கள் ஹோமங்கள் செய்யப்படுகிறது. அந்த அக்னியில் அமர்ந்து நாம் யாகம் செய்யும் பொழுது நமது குருஜியாக இருந்து வழிநடத்துபவர்தான் அக்னிருத்ர குருஜி ஆவார். எனவே நாம் செய்யும் யாகத்திற்கு மேலும் வலிமை கூடும். 24 ஆண்டுகாலமாக ஆன்மீக அனுபவம் வாய்ந்த திரு அக்னிருத்ர குருஜி அவர்களிடம் நம் குறைகளை கூறி திருவாக்கு கேட்டு வாழ்க்கையில் நலம் பெற்று வளம் பெறுவோம். இங்கு அருள்வாக்கு அல்ல, திருவாக்கு. அதுவே உங்களுக்கு நல்வாக்கு. தொடர்புக்கு அக்னிருத்ர குருஜியின் ஆத்ம சரணாலயம், ஸ்ரீ நித்திய சுரபி சந்தனமழை சாய்பாபா பரிகாரஸ்தலம், எண் 22, ஸ்ரீ சரஸ்வதி தெரு, விக்னேஷ் காலனி, புத்தூர் கிராமம், மப்பேடு போஸ்ட், சென்னை. சென்னை கிழக்கு தாம்பரம் கேம்ப் ரோட், மப்பேடு அருகில். செல் 9600001732. மற்றொரு எண் 8682000033.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சஞ்சீவ். ஸ்ரீ நித்ய சுரபி சந்தனமழை சாய்பாபா ஆலயத்தில் 100க்கும் மேற்பட்ட அதிசயங்கள் நடந்திருக்கு. இது உலக புகழ் பெற்றது, அது உங்களுக்கும் நல்லாவே தெரியும். இருந்தாலும் இந்த அதிசயங்களை நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா SAI9 TV அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கு நீங்கள் பார்க்கலாம். பார்க்கறது மட்டும் இல்லைங்க, இந்த சேனலை நீங்கள், அதாவது SAI9 TV அப்படிங்கிற யூடியூப் சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள்.